ஒரு வழியாக சுகன்யாவுடன் சுந்தரேசனுக்கு தடபுடலாக கல்யாணம் நடந்து முடிந்தது. அடுத்ததாக அவன் முதலிரவுக்காக ஏராளமான எதிர்பார்ப்பில் எப்படா சாந்தி முகூர்த்தம் வரும் என்று காத்திருந்தான். பல வருடங்களுக்கு முன்பே பெண் சுகத்திற்காக உடல் தயாராக இருந்தாலும் திருமணம் என்கின்ற ஒரு சமூக அங்கீகரிப்பிற்காக அவன் காத்திருக்க வேண்டும் என்பது அவனுக்கு சுத்த அபத்தமாகப்பட்டது. எனினும் வேறு வழியில்லை. அப்பா கல்யாண பேச்சை ஆரம்பித்ததுமே அவன் மனசில் முதலிரவு வேட்கைதான் ரகசியமாக முதன் முதலில் மையம் கொண்டது. பதிமூன்று வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வயது வரையில் ஏறக்குறைய ஒரு மாமாங்கம் ஒரு பெண்ணின் அருகாமைக்காக, ஒரு இன்பமாக புதிய அனுபவ தேடலுக்காக சுந்தரேசன் ஆவலுடன் காத்திருந்தான். இந்த காத்திருத்தல் மிகவும் ஏக்கமானது, கஷ்டமானது, கொடுமையானது. அந்த காத்திருத்தல் இன்றுதான் நிறைவேறப் போகிறது. இனி தனக்காக ஒரு பெண், அவளுடன் சுதந்திரமாக இஷ்டத்துக்கு புணர்ச்சியில் ஈடுபடலாம் என்கின்ற எண்ணமே அவனில் மிகுந்த உற்சாகத்தை உண்டாக்கியது. முதலிரவு. சுகன்யா தலையை குனிந்தபடி அறையினுள்ளே வந்தாள். மயில் கழுத்து நிறைய பட்டுப்புடவை அவளுடைய சந்தன நிறத்திற்கு மிகவும் எடுப்பாக இருந்தது. வாசனை பூக்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்த ஏசி அறையின் நறுமணம் சூழ்ந்த அகன்ற கட்டிலில் மெத்தையில் அமர்ந்திருந்த சுந்தரேசன் அவளையும் தன் அருகே கட்டிலில் அமர வைத்தான். பின்பு களைப்போடும் ஓய்வோடும் அவசர தேவையோடும் தன் மனைவி சுகன்யாவின் பட்டுப்புடவை நிறைந்த இளம் மடியில் உரிமையுடன் தலை வைத்து நீலவாக்கில் படுத்து கொண்டான். புத்தம் புதிய பொன் வளையல்கள் நிறைந்த கைகளால் தன் கணவனின் கரிய கேசத்தை காதலுடன் அலைந்தபடி சுகன்யா வர்ணம் உலராத சித்திரம் போல் வியர்வையுடன் வெகுளியாக அமர்ந்திருந்தாள். வெகு நேரம் வரைக்கும் அந்த தோற்றத்திலேயே இருவரும் பேச்சு இல்லாமலே இருந்தார்கள். சந்திரேசனுக்கு பட்டுப்புடவையின் பெண் மணத்தை நுகர்ந்தபடியே பேசாமல் படுத்தே இருக்கலாம் போலிருந்தது. அத்தனை களைப்பாக இருந்தது அவனுக்கு. படுத்திருந்த நிலையிலேயே விழிகளை மட்டும் உயர்த்தி சுகன்யாவின் முகத்தை ஏறிட்டு பார்த்தான். என்னங்க? சுகன்யா மெல்லிய குரலில் அன்போடு கேட்டாள். கால் வலிக்குதா? சுந்தரேசனும் மென்மையான குரலில் கேட்டான். இல்லையே, நிம்மதியா இப்படியே விடிய விடிய படுத்திருக்கணும் போல இருக்கு. தாராளமா படுத்துக்குங்க. எப்பா கல்யாணம்னு சொல்லி இந்த கோடையில அதுவும் அக்னி முன்னால் உட்கார வைத்து நம்மை பெண்டை எடுத்துட்டாங்க. சுகன்யா மௌனமாக இன்னும் சுந்தரேசனின் தலைமுடியை அலைத்து கொண்டிருந்தாள். சுகன்யா, நமக்கு இது முதல் இரவு மாதிரியே தெரியலை. ஏன்? கல்யாணத்துக்கு முன்னாடியே நாலஞ்சு தடவை நாம் உன் வீட்லையும் என் வீட்லையும் மீட் பண்ணிக்கிட்டது இப்போ உன்னிடம் தனிமையில் பழக ரொம்ப ஈஸியா இருக்கு. உனக்கு எப்படி தோணுது? எனக்கு எந்த மாதிரியும் தோணலை. என்னை உனக்கு பிடிச்சிருக்கா சுகன்யா? ம், நிஜமாவேவா பிடிச்சிருக்கா?
அப்ப ஒருத்தரை பொய்யா கூட பிடிக்குமா? குனிந்து நாணத்துடன் தன்னையே பார்த்து கொண்டிருக்கும் சுகன்யாவின் கண்களையே பார்த்தான். வானத்தில் பதித்தாற்போல அவளின் கண்கள் எதையோ பிரவகித்துத் தழும்பிக் கொண்டிருந்தன. நிலா அளவு காதலும் நட்சத்திர அளவு பாலுணர்வும் அந்த கண்களில் கலந்து மிதந்தன. கடற்கரையில் அப்போதுதான் வந்து கரை ஒதுங்கிய புத்தம் புதிய ஈரமான பெரிய சங்கு போல அந்த முகம் ஒளி கொண்டிருந்தது. I love you dear. அழகிய மனைவியின் அருகாமையில் சுந்தரேசன் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டான். சுகன்யா மௌனமாக இருந்தாள். நீயும் என்னை I love you டியர்னு சொல்லு Sukanya. I love you dear. I love you very much. நீயும் சொல்லு. I love you very much. ஒரு பெண் என்னை I love you சொல்றது இதுதான் என் வாழ்க்கையில் முதல் தடவை. இப்பதான் உயிரே வர மாதிரி இருக்கு. எவ்வளவு வருடமா இந்த ஒரு வார்த்தைக்காக எவ்வளவு ஏங்கியிருக்கிறேன் தெரியுமா சுகன்யா? குரலில் காதல் வீச்சு சூடேறியது. ம், இந்த அன்பு எனக்கு ஒரு நாளும் குறைஞ்சி போயிடாதே. ம், ஒரு நாளும் குறையாது. எனக்கு நீ ரொம்ப வேணும் Sukanya. I need you too much. எனக்கும் தான் நீங்க வேணும். முழுக்க முழுக்க என் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் நடந்துப்ப இல்லையா நீ? நிச்சயமா நடந்துப்பேன். உங்க இஷ்டம்தானே என் இஷ்டம். உன்னோட இந்த அன்புக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன்? சுந்தரேசன் மிகமையாக உணர்ச்சி வசப்பட்டு கேட்டான். சுகன்யா அவசரத்துடன் அவன் வாயை தன் விரல்களால் மூடினான். சாரி, ஞாபகமில்லாமலே உன் மடியிலே படுத்திருக்கேன். உனக்கு கால் வலிக்க போகுது. சுந்தரேசன் எழுந்து கொள்ள பார்த்தான். ஆனால் எழுந்து கொள்ள முடியாமல் சுகன்யாவின் வளையல்கள் நிரம்பிய கைகள் அவனின் நெஞ்சில் கோத்து இறுகி கொண்டன. அந்த கரங்களில் தெரிந்த கலவி தேவையை சுந்தரேசனால் உணர முடிந்தது. சுந்தரேசத்துடன் கூடிய ஒரு பெண்ணின் அருகாமையையும் தனிமையும் கிடைத்த கிலுகிலுப்பில் அவனுடைய உடம்பின் ஒவ்வொரு செல்லும் உயிர்த்தெழுந்தது. காதலுடன் அவளின் செழுமையான புறங்களை பற்றி முத்தமிட்டான். உடலில் புதிய வெந்நீர் ஓட்டம் ஆரம்பித்தது தெரிந்தது. ஏறிட்டு அவளை நோக்கினான். சுகன்யாவின் கழுத்திலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த புத்தம் புதிய பொன் ஆபரணங்களின் அழகில் கூட பாலுணர்வு ஊசலாடுவது போலிருந்தது. தங்கச் சங்கிலியில் கோர்க்கப்பட்ட கற்கள் பதிக்கப்பட்ட அன்னப்பறவைகளை தொட்டு சுந்தரேசன் முத்தமிட்டான். அந்த அன்னப்பறவையில் கூட சுகன்யாவின் வாசனையை அவனால் நுகர முடிந்தது. சற்றே அவளுடைய மடியில் புரண்டு பட்டுப் புடவையில் முகத்தை திருப்பி திருப்பி தேய்த்து சுகன்யா சுகன்யா என்று வெப்பமாக முனகினான். அவனின் மெல்லிய சுகந்தம் அவனை கிறங்கடித்தது. எனக்கு நீ வேணும் சுகன், எனக்கு நீ வேணும் சுகன் என பிதற்றிட்டான். அந்த பிதற்றல் சுகன்யாவையும் உடல் கிளறச் செய்தது. உடல் முழுவதும் கனம் பெறச் செய்தது. கணத்தில் அவனில் சேர்ந்து விடுகிறாற் போல அவள் அவன் மீது தாழ்ந்து பிடரியில் சாய்ந்து வேட்கையும் அவனின் கரிய அடர்த்தியான தலைமயிருக்குள் விரல்களை துழாவிட இருவரிலும் ஏராளமான பாலுணர்வு அழுத்தம் இயற்கை வாயு போல புதிய எண்ணத்தை கிணற்றில் ஊற்றுவது போல பீறிட்டு விட்டது. அந்த வேகமுள்ள ஊற்று ஏறக்குறைய அதிகாலை வரைக்கும் பெருகி தெறித்து கொண்டிருந்தது. மேஜையில் இருந்த கடிகாரம் மணி நான்கு முப்பது என காட்டிக் கொண்டிருந்தது. சிறிது நேரம் அரைகுறை தூக்கத்தில் இருந்த சுகன்யா முழு பிரபஞ்சை பெற்றபோது அவளின் நெஞ்சில் முகம் பதித்தபடி சுந்தரேசன் தூங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்தான். ஓர் இளம் மனைவிக்கு இது ஒரு உன்னதமான ரம்மியமான கணம். அவளுக்கே உரியவன் அவளை மறந்து அவளின் நெஞ்சில் புதைந்து தூங்கிக் கிடப்பது இன்னும் மீதமிருக்கும் அந்தரங்க இரவு கட்டம். முன்னிரவு காதலை பெருக்கை நினைவில் குவித்துக் காட்டும் ஒளிவட்டம். எப்படி தன்னை ஒரு ராஜகுதிரியாக முழங்கியவள் அயர்ந்து போய் தூங்குகிறான்? சுகன்யா இழை கூட அசைந்து விடாமல் அப்படியே படுத்திருந்தான். சுந்தரேசன் அவளுடைய மனம் பூராவும் நிறைந்து போயிருந்தான். கடுகளவு கூட அவனின் மனம் கோணாமல் அவனை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என நினைத்தாள். தன்னை துளிக்கூட மிச்சம் வைக்காமல் அவனுக்கே வார்த்துவிட வேண்டுமென்பதையே லட்சியமாய் தனக்குள் வார்த்து கொண்டிருந்தாள். தன்னை சுந்தரேசனுக்கு ஈந்துவிட்ட விச்ராந்தியாலையும் மனசுகம் அடைந்திருந்தாள். தாம்பத்தியத்தில் இது ஒரு பிளவுபட்ட வினோத சுழற்சி. மனைவி கணவனுக்கு தன்னை கொடுப்பதாய் நினைக்கிறாள். கணவன் தனக்கு வேண்டியதை மனைவியிடம் பெற்றுக்கொள்வதாய் எண்ணுகிறான். சுகன்யா தன் உடலில் புதிதாய் இணைந்திருக்கும் தாலியை கற்புடன் தொட்டு முத்தமிட்டு கொண்டபோது அவனுடைய உடலில் சிறிய அசைவுகள் ஏற்பட்டதை கவனித்து கொண்டே இருந்தாள். அயர்வுடன் அவன் சற்றே புரண்டான். அவனுடைய உதடுகள் எதையோ முணுமுணுத்தன. சுகன்யா கொஞ்சம் சுவாரஸ்யத்துடன் கணவனின் முனங்களையே கவனித்தாள். சுகன்யா சுகன்யா என்று மெலிதாக புலம்பினான். அந்த புலம்பலுக்கு பின் மறுபடியும் அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் அடங்கிவிட்டாலும் அவள் மெதுவாக எழுந்து உட்கார்ந்தாள். தன்னுடைய பெயரை தூக்கத்தில் கூட உச்சரிக்கும் தன் கணவனின் முகத்தை ஒரு கணம் பாசம் பொங்க நோக்கினாள். அவளின் மனம் பெருகையால் பூரித்தது. காதலுடன் அவளுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது அரைக்கதவு தட்டப்படும் சப்தம் லேசாக கேட்டது. அரவம் எழுந்து விடாமல் மிகுந்த ஜாக்கிரதையுடன் எழுந்து போய் கதவை திறந்தால் அவளுடைய அம்மா கதவிலிருந்து சற்று பின் தள்ளி நின்று கொண்டிருந்தாள். என்னம்மா, வா, வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன், முதல்ல நீ வந்து குளிச்சிடு. சரிம்மா, நீங்க போங்க, நான் ஒரு நிமிஷத்துல வரேன். மீண்டும் சுகன்யா தூங்கி கொண்டிருக்கும் கணவன் அருகில் போய் சற்று நேரம் நின்றாள். நிர்மலமான கணவனின் முகத்தையே ஏராளமான காதலுடன் பார்த்து கொண்டிருந்தாள். ஏசியின் குளிர் அதிகம் போல உணர்ந்தாள். போர்வையை எடுத்து ஒரு குழந்தைக்கு போர்த்தி விடுவதைப் போல அவனுக்கு மிகுந்த அக்கறையுடன் போர்த்தி விட்டாள். தலைமயிரை விரல்களால் வாஞ்சையுடன் கோதிவிட்டாள். அவனை இனி நான் தான் பொத்தி பொத்தி பாதுகாப்பேன் என்கின்ற இருமாப்பு அவளிடம் கொப்பளித்தது. பிறகு அறையின் கதவை சாத்திவிட்டு குளிக்கச் சென்றாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த கதையை உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. மேலும் இது போன்ற ஒரு நல்ல அருமையான கதையோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.